வெளியே வாங்க நீங்க முதல்ல.
நாங்க வந்து வைக்க கூடாதுன்னு நாங்க சொல்லலைங்க.
நீங்க வெளியே வாங்க சார்.
ஆனா எங்களுக்கு டைம் கொடுங்க அப்படின்னு தான் நான் கேட்கறேன் சார்.
எங்களை பேசுறது நல்லா இல்ல. தரவச இது மாதிரி நேத்து முழுக்க பேசி கொண்டதுலயே எல்லாம் பேசி வச்சுட்டு இருக்கோம். மறுபடியும் இதே மாதிரி பேச எப்படிப்பா?
சார், நாங்க வேண்டாம் அப்படின்னே நாங்க
ஒரு வாரத்துக்குள்ள ரிப்போர்ட் கொடுக்க சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி 4 நாள் ஆகி போச்சு. நான் எப்பப்பா கொடுக்குறது?
அவமானம் நடந்ததே இல்லை. எவ்வளவு அவமானமா? சாமி சன்னதியில இப்படி பண்றீங்களே சார், என்ன சார்?
திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கோவில் அர்த்த மண்டபத்தில் சிசிடிவி கேமரா பொருத்த அர்ச்சகர்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினர். இதனால் காவல்துறை உதவியுடன் கோவிலுக்கு வந்த இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் ரமணிகாந்தன் சிசிடிவி பொருத்தும் பணியில் ஈடுபட்டார். இதற்கு அர்ச்சகர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் அர்ச்சகர்கள் வெளியேற்றப்பட்டு அவர் சிசிடிவியை பொருத்தினார். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கோவிலில் ஆகம விதிகளுக்கு முரணாகவும் ஆதிசைவ சிவாச்சாரியர்களின் கருத்துக்களை காது கொடுத்து கேட்காமலும் இருப்பதாக கூறி அர்ச்சகர்கள் கண்டன முழக்கமிட்டனர். ஆகவே அர்த்த மண்டபம் கருவறை தவிர்த்து எங்கு வேண்டுமானாலும் சிசிடிவி கேமராக்களை பொருத்த வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.